உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமி நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. நமசிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. 5 நிமிடத்தில், ஏன்னா இப்போ எல்லாரும் ஷார்ட்ஸ் போடுறாங்க, ஒரு நிமிஷத்தில் போடுறாங்க, அதையே 3 நிமிஷமாக கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ராசி பலனை சொல்லணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா கார்த்திகை மாதம் நாம் எப்பொழுதுமே தனியாக பதிவுகள் போடுவது உண்டு. கொஞ்சம் நேரமின்மை காரணமாக நிறைய ஒர்க்காக இருந்துட்டு நிறைய பரிகாரங்கள் வெளியூர்லாம் போனதால் 5 நிமிடத்தில் கார்த்திகை மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுது? கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது எல்லாருக்கும் ஒரு சிறப்பு. கார்த்திகை மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது ஒரு தனி சிறப்பு. இயல்பு நிலைக்கு சனி பகவான் வந்திருக்கிறார். சார், 9 கிரகத்தில் முக்கியமானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயுள் காரகன் அவர் தான், அல்லது ஆரோக்கியக்காரகன் அவர் தான், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர் அவர் தான், வேலை வாய்ப்புகள் தரக்கூடியவர் அவர் தான், தொழில் அமைப்புகளை சிறப்பாக செய்யக்கூடியவர், தொழிலை அமைச்சு கொடுக்கக்கூடியவர் அவர் தான், வருமானம் தடையில்லாமல் எந்த காரியத்துக்கும் தடை போடாமல் இருக்கணும்னா அவருக்கும் காரணகர்த்தா அவர் தான், ஜெயிக்கணும்னா அவருடைய அனுமதி வேணும். அப்போது ஒரு மனிதனுக்கு எந்த நன்மை நடைபெற வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு சனி பகவான் வழிவிடணும். அவர் வழி விட்டாதான் உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்குன்னு இல்லைங்க, எல்லாருக்கும். அது புல் பூண்டு பூச்சியானாலும் சரிதான், பறவையானாலும் சரிதான். சனி பகவான் வழி விடுவாரேயானால் எந்த உயிரும் உய்வு பெறும். அப்போ அப்பேற்பட்ட சனி பகவான் இந்த கார்த்திகை மாசத்துல என்ன இருக்காருங்க? வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். வக்ர நிவர்த்தினா என்னன்னா, அவர் கொஞ்சம் நார்மல் பொசிஷனுக்கு, இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார். இத்தனை நாள் அவர் இயல்பு நிலையில இல்லை. அப்போ இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில 2 விஷயம். முதல்ல சூரிய பகவான் தனக்கு கேந்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய 4ஆம் பாவத்தில் இருக்கிறார். சூரியன் விருச்சக ராசியில் இருக்கிறாருங்க. அதே போல சனி பகவான் கும்பராசியில சூரியனுக்கு கேந்திரம் வாங்கியிருக்கிறார். பாருங்க, அந்த சனிக்கு கேந்திரம் குரு வாங்கியிருக்கிறாருங்க. புரியுதா? அந்த சனி பகவானுக்கு 4வது வீட்டுல யார் இருக்காருங்க? குரு பகவான் அமைந்திருக்கிறார். அந்த குரு வக்ரகதியில் இருக்கிறார். அப்ப 3 அந்த 3 கிரகங்கள் கேந்திரஸ்தானத்தில் இருக்கின்றன. அதே போல் 3 கிரகம் திரிகோணத்தில் இருக்கு. செவ்வாய், ராகு, கேது இவங்க 3 பேரும் திரிகோண தொடர்பில் இருக்கிறார்கள். அப்போ இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில் அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பர்களே, அபரிமிதமான ஒரு வளர்ச்சி, நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் நினைத்த காரியத்தை எல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தருகிறது. நிறைய அன்பர்கள் நிறைய கஷ்டத்தில் இருக்கிறீங்க, எனக்கு தெரியும். உங்களுடைய கஷ்டங்கள், அதாவது குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியில் வந்திருக்கலாம், சொத்து பிரச்சனைகள் இருக்கலாம், வரவேண்டிய பணங்காசுகள் இருக்கலாம், நிறைய ப்ராப்ளம்ஸ். ஸோ அந்த கஷ்ட நஷ்டங்களிலிருந்து நீங்கள் நீங்கி, கஷ்டங்கள் நீங்கி வெற்றி என்னும் பெரிய அந்த ஓப்பன் கிரவுண்டுக்கு வரப்போகிறீங்க. ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த கார்த்திகை மாதம் நிலவுகிறது. மெயினாக இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு நன்மை. ஒரு நல்ல மருத்துவம் அமையலை, ஒரு நல்ல டாக்டர்ஸ் அமையலை, இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் இவற்றிலிருந்து இது கூட உங்களுக்கு விடுதலை ஏற்பட்டு அற்புதமான முறையில் நல்ல யோகங்கள் அமைகிறது எனதருமை அன்பு நேயர்களே. சரி வாருங்க, ஒரு ஒரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, இந்த கார்த்திகை மாதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களே, கார்த்திகை மாத ராசி பலன்கள். தனுசு ராசியை பொறுத்தவரையிலே கார்த்திகை மாதம் அதி அற்புதமான மாதம். பேர் புகழ் கை கூடக்கூடிய மாதம். பேர் புகழ் கூடணும்னா 9ஆம் இடம் சிறப்பாக இருக்கணுங்க. பொது ஜனங்கள் பேர் புகழ் எங்கே கிடைக்கும்? வெளியில தான் கிடைக்கும். பொது ஜனங்கள் பப்ளிசிட்டி இது எங்கே கிடைக்கும்னா 9ஆம் 3 9 சம்பந்தப்படணும். அப்போது தனுசு ராசிக்கு 9ஆம் பாவம் எங்கே இருக்குது? சூரியனுடைய வீடு. அந்த சூரியன் செவ்வாயுடைய வீட்டில் உங்களுக்கு 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 5 12 கூடிய செவ்வாயுடைய வீட்டில் அதே சமயத்தில் 12இல் மறைந்தாலும் தனுசு ராசிக்கு 7 10 கூடிய புதனோடு இணைகிறார். அப்போ 7 10 12 போன்ற பாவங்கள் இணைகின்ற பொழுது அங்கே ஒரு நல்ல விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு பேரும் புகழும் தனமும் இந்த கார்த்திகை மாதம் கைகூடும் தனுசு ராசி நேயர்களே.
வருமானம் சிறப்பானதாக இருக்கும். தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். தொழில் செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் அல்லது எதிரிகளுடைய தொந்தரவுகள் அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்குமேயானால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் விலகி தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் தனுசு ராசி நேயர்களே. அதே போல் நிறைய தனுசு ராசி நேயர்களுக்கு நீங்கள் உத்தியோகம் வேலை செய்பவராக இருந்தாலும் அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், சுய தொழில் செய்யக்கூடியவராக இருக்கலாம். அப்ப எதுவாக இருந்தாலும் என்ன ஆகுங்க, இடமாற்றத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு கடை வச்சுட்டீங்க, ஷிஃப்டிங்கான டைம் வருது சார், இடமாற்றத்திற்கான காலம் வருகிறது. நிறைய ஜாப்ல டிரான்ஸ்ஃபர் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு அது ப்ரமோஷன் கூட கூடியதாக அமையும். அதனால தான் சொல்கிறேன், வெளிநாட்டு உத்தியோகங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எந்த தொழில் எந்த உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் ஆலய அர்ச்சகராக இருக்கலாம், கோவில் வேலை செய்ய ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், ஆதீன கர்த்தாவாக இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம், அல்லது நிர்வாகத்துறையை சார்ந்தவராக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம். வேலையில் சிறந்து விளங்குவீர்கள். ஒர்க் பண்ணுற இடத்துல ஜாப் ரிலேட்டடாக ஏதேனும் நிர்வாக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமேயானால் ஒரு சில தனுசு ராசி நேயர்களுக்கு வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. குறிப்பாக செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள். இவங்க நல்லபடியாகவே ரிப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, ப்ராஜெக்ட் பண்ணியிருப்பாங்க, பட் இவங்களுடைய நன்மைகள் அங்கே எடுபடாது. அப்போ காலமும் நேரமும் தனுசு ராசி அன்பர்களுக்கு மறைமுகமான தோஷத்தை ஏற்படுத்துகிறது. அப்படி அந்த மாதிரி மாறுபட்ட பலன்கள் ஏற்பட்டிருக்குமேயானால் சங்கடங்கள் அல்லது மன கஷ்டங்கள் அல்லது வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமேயானால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி நல்ல முறையில் நிம்மதியான வாழ்க்கை அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் கார்த்திகை மாதம் விளங்குகிறது தனுசு ராசி நேயர்களே. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகளாக ஏன்னா நிறைய அன்பு பக்த கோடிகள் உலகம் முழுவதிலும் இருந்து அன்னை வாராகியை தேடி நம்மிடத்திலே வருகிறார்கள்.
சாமி நீங்கள் சொல்கிறது அப்படியே நடக்குதுங்க சாமி, கரெக்டாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் இதை கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி ஒரு இடதோஷம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குது, ஃபேமிலி ட்ரபுள்ஸ் இருக்குது. அப்போது தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுகமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுகமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த மறைமுக பிரச்சனைகள் விலகும். அதே போல தனுசு ராசி நேயர்களே, வருமானம் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போல ஆரோக்கியம் அதிகரிக்கும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை அதிகரிக்கும். ஏற்கனவே ஏதோ ஒரு ஆப்ரேஷன் இருக்குது அல்லது ஏதேனும் ஒரு நோய்கள் இருக்குன்னு வச்சுப்போமே, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கீங்க, நிச்சயமாக ஹெல்த் வைஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அப்போ ஆயுள் பாவம் அதிகரிக்கும். நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் சாமி, எனக்கு உடம்பு சரியில்லை, கவலையே படாதீங்க, நல்லபடியாக இருப்பீங்க. அப்போ இது போன்ற கார்த்திகை மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. இது போக உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருக்குமேயானால், எனக்கு இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி, கேள்விகள் இருக்குமேயானால் அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். தனுசு ராசி அன்பர்களே.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.